தமிழ் மக்கள் சிறப்ப சொல்லும் பெருமையான ஆராத்திங்க. கோபிநாத் மச்சான பாசமாக அழைக்கிறோம்.
தமிழ்நாடே அண்ணேன்னு சொல்ற ஒருத்தனை முத முறையா மச்சான்னு சொல்லிட்டீங்களம்மா. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பின் நம்பர் சொல்லிட்டு ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ ஏதோ ஒன்று கொடுத்தா போதும்.
இஎம்ஐ நம்பர் வேணா சொல்லட்டும்.
என்னங்க மச்சான் வயலட் கலர் நோட் குடுக்குறீங்க? ஒரு கிரீன் கலர் நோட் கொடுத்தா பரவாயில்ல.
செல்லுமா. எல்லாத்துலயும் காந்தி தாமா இருக்க.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
இந்த பக்கம் இருக்கக்கூடிய உங்களுடைய மச்சினச்சிகள் அவங்க அக்காவை பத்தி ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு கரெக்டா உங்க அத்தான் பதில் சொல்லணும். மைக் கொடுங்க.
என்னடா நடக்குது இங்க?
சின்ன வயசுல அவ வந்துட்டு வீடு தொடக்கிறேன்னு தொடச்சு சமத்தியா ஒரு அடி வாங்கினான். எங்க வாங்கினான்?
தாடையில.
தப்பு. பல்லுல ரெண்டு பல்லு அதே ஸ்லாண்டிங்கா உடையற மாதிரி அடி வாங்கினான்.
ஆ.
புரியல.
ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு, மாப்பிள்ளைக்கு மறைச்சு உடைச்ச பல்ல வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அதான் சொன்னேன்
அவ்வளோலாம் இல்ல, லைட்டா உடைஞ்சிச்சு.
அதான் நல்லா ஸ்லாண்டிங்கா உடைஞ்சுன்னு சொல்லிட்டு இப்ப என்ன?
ஸ்லாண்டிங்கா ஒரே ஒரு பல்லுல லைட்டா உடைஞ்சிச்சு.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
இப்ப கேப் போட்டிருக்கா.
சார் கேப் போட்டு மறைச்சிட்டாங்க சார், தெரியாது.
அது நீங்க ஏங்க, அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல.
எத்தனை வாட்டி
சொல்லவே இல்லை சார்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
சொல்லுங்கம்மா, என்ன பனிஷ்மெண்ட் அக்கா கேக்குறீங்க?
அவ ஏதோ இப்படி இப்படி நம்பியார் மாதிரி பண்றா. அடிக்கணுமா நீ? சரி அடிக்கிறியா?
பொழுதுபோக்கா ஒருத்தனை வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க. அடிக்கிறியா? உனக்கு என்ன ஆசைப்படுற?
அவ வந்து அவளுக்கு கடிக்கிறன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
கடிச்சு வைக்கிறியா?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
கடிச்சா உடஞ்சிரும்ல.
உடையாது உடையாது, கவலைப்படாதீங்க.
பரவாயில்ல, மறுபடியும் போட்டுக்கலாம்.
அடுப்பேத்துறார் மயிலாட்.
பாப்பாக்கு எதனா ஒரு கவிதை சொல்றீங்களா?
அநேகமா இது எங்களுக்கு தண்டனையா இருக்க வாய்ப்பு இருக்கு.
காஞ்சி பிறந்த பொண்ணு இதுதான் நான் என் லவ் பண்ண பொண்ணு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஒரு கவிதை எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க சார்.
யாருக்கு?
அக்காக்கு.
அதை நீ ஏன் படிச்ச?
கைபேசியில் தருமுத்தம் கன்னத்தில் சேராது, காத்திரு வருகிறேன் கன்னத்தில் தருகிறேன்.
ஆ.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
இப்போ வந்து அவர் என்ன நான் ஊட்டுவேன் சார், அவர் இப்போ என்ன கொஞ்சிட்டே ஊட்டணும்.
அதான் நீங்க அவங்களுக்கு ஊட்டுவீங்க, அவர் கொஞ்சிக்கிட்டே உங்களுக்கு ஊட்டணுமா?
இல்ல சார், என்ன இப்படி பண்ணிட்டு போனா அவ காண்டாகுவா.
தின்னுங்க தின்னுங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
புஜு புஜுக்கு பண்ணுங்கப்பா. நீ பண்ணணும், பண்ணல இப்ப நீ கொழிஞ்சா கழிச்சிங்க நல்லா புஜுக் புஜுக் பண்ணு, புஜுக் புஜுக் பண்ணு, பண்ணிட்டு இப்ப புஜுக் கொஞ்சம் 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 கொஞ்சம். நீ தானே கொடுத்தேன். அவன் பாவம் என்ன நிலைமையில இருக்கானே தெரியாம நீ கொஞ்சம் சொல்றவன்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
ம், வேற என்ன சாப்பிடுறீங்க?
முட்டை சார், நல்லா முட்டை சாப்பிடுவார் டெய்லி.
முட்டை நல்லா சாப்பிடுவாரா?
முட்டை இருந்தா போதும் அவருக்கு.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ம்
வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ம் ஆக்சுவலாக அவங்க ஊட்ட வரல, உன்னை போட்டு தள்ள வந்திருக்காங்க.
சோலி முடிச்சு.